Guys, இங்க செம கூலிங்கா இருக்கு. ஊட்டியோட பயங்கரமான கூலிங்கா இருக்குங்க. காலையில பைக்கில் போய்கிட்டு இங்க பாருங்க, இல்ல கடல் கணக்கா இருக்குங்க. சின்ன சின்ன வத்தைகளா வழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. மீன் பிடிக்கிறக்காண்டி நம்ம கடல்ல கிடக்கிற மணியே கடந்து அதில் வழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன டாட் டாட்டா இருக்கு பாருங்களேன், அதுதான். அதே மாதிரி நல்ல பனியா இருக்குங்க சுத்தி. பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த கிளைமேட்டை பாருங்க, சுற்றி பனியாக இருக்குது. இப்போ இங்கே உள்ள கிளைமேட்டையும் பாருங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்குது. அதே மாதிரி இங்கே உள்ள கிளைமேட்டை பாருங்க, எல்லாமே நல்ல பனியாக இருக்குங்க. ஏன்னா அங்கிட்டு ஃபுல்லாமே வயல் வயல், கிழங்கு செடி, அதே மாதிரி ஐஆர் 8 அது இதுமா நிறைய விளைச்சல் போட்டிருக்காங்க. அதனால அந்த செடியானது வந்து அந்த கார்பன் டை ஆக்சைடை வந்து வெளியேற்றம் சொல்லும்போது வந்து அந்த பனியாக இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும், செம கூலிங்காகவே இருக்குது. வருஷத்தில் 3 மாதம் அந்த இடம் ஃபுல்லாக கூலிங்காகவே இருக்குமாங்க. அதே மாதிரி அந்த ஃபால்ஸும் செமையாக இருக்குது. பாருங்க, அப்படி மலை அப்படி இறங்கி போகுது பாருங்க, செமையாக இருக்குங்க. பார்க்க ரோலர் கோஸ்டரில் போன மாதிரியே இருக்கு. இப்போ நீர்வீழ்ச்சி பக்கத்தில் வந்துட்டோங்க. அந்த நீர்வீழ்ச்சி ஓடுற சவுண்டு கேட்குதான்னு பாருங்க, செமையா கேட்குதுங்க நீர்வீழ்ச்சி சவுண்ட்லாம்.
அங்க ஒரு பூ செம்மையா இருக்குடா.
அந்த ஃபால்ஸு கிட்ட போகலான்னு பார்த்தோம், இங்கே கேட்டுமே லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, சங்கிலி போட்டு கட்டி வச்சிருக்காங்க. அப்படி இங்கிட்டாக்குள்ள குதிச்சு போகலான்னு பிளானா போட்டோம். அப்படி பார்த்தாலுமே இங்கனக்குள்ள முள்ளுகளாக போட்டு வச்சிருக்காங்க பாருங்க, போகக்கூடாது அப்படிங்கிற மணிக்கு.
அதிகமாக மழை பெஞ்சுச்சு.
செம்மையா ஓடுதுங்க தண்ணி ஃபுல்லாமே. இந்த தண்ணி ஃபுல்லாக எங்கே போய் சேருது கிருஷ்ணா பாய்?
கோமிகி டேம்.
ஆ, ஓமிக டேமா?
கோமிகி டேம். நம்ம வர வழியில டேம், ஒரு டேம் இருக்கு, கோமிகி டேம்.
அந்த டேமுக்கு போகுதுங்க.
கோப்ரோ எடுத்துட்டு கேட்கறியா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மரவள்ளி குச்சிங்க, குச்சி கிழங்கு வேற லெவலில் வந்து சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ ஃபுல்லாமே மரவள்ளி குச்சி கிழங்கு செடியாக தான் நட்டி வச்சுருக்காங்க. ஏப்பா எங்கே போறிய? மேலையா? சரி, அப்படி மேலே போய் பார்ப்போம் என்னென்னலாம் இருக்குன்னு. ஏதோ ஃப்ரூட்டுன்னு சொல்கிறாங்க, சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதாங்க அந்த மரவள்ளி குச்சியோட செடி. இதை வந்து பிடுங்கணும் அப்படின்னா கிழங்கு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க.
அது இன்னும் முழுசா விளையல.
இன்னும் முழுசாக விளையிலையாங்க. இன்னும் விளைஞ்சதுக்கப்புறம் தான் இதில் பிடுங்கணும் அப்படின்னா கிழங்கு முழுசாக வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அப்படியே பள்ளமாக்கிட்டே போகுது பாருங்க. பார்க்க ஊட்டி கணக்காகவே இருக்குது. இங்கே பாருங்க பலா மரத்தை பாருங்க. பலா மரம் தான் இது, ஜாக் ஃப்ரூட்டுங்க இது.
ஆ, ஜாக் ஃப்ரூட்.
வந்து பக்கத்தில் போய் பறிக்கலாமா?
ஆ,
இப்போ வந்து பலாப்பழம் மரத்துக்கிட்ட வந்தாச்சுங்க. இதுதான் பலாப்பழ மரம். எது காய் கிடக்கா? பழம் எதுவும் கிடந்தா சொல்லுங்க, சாப்பிடும் பறிச்சு.
மேலே இருக்கு.
ஆமாம், அங்கே பாருங்க, ரெண்டு பலாப்பழம் அப்படியே தொங்கி ரெண்டு மூணு நிறைய கிடக்க பலாப்பழம். மரம் ஃபுல்லாக பாருங்க பலாப்பழமாக இருக்குங்க, நிறைய தொங்குது. ஆனால் இதெல்லாம் பறிச்சு தான் சாப்பிடணுமா இல்லை அதுவாக கீழே விழுந்துருமா?
பறிச்சு தான் சாப்பிடுவாங்க. கீழே விழுறது வேஸ்ட் ஆகிடும்.
கீழே விழுகிறது வேஸ்ட் ஆயிரும். அங்கே பாருங்க நிறைய உளுந்து கிடக்கு. இங்கே பாருங்க அப்படியே பழுத்து அப்படியே கீழே விழுந்து அது அப்படியே கிடக்கு. இங்கே ஃபுல்லாமே பலாப்பழம் மரமாக தான், பலாப்பழமாக தான் கிடக்கு. அழுகி போய் கிடக்குங்க பலாப்பழம்.
ரொம்ப லேட்டாக வச்சிருக்கு போல, அதனால களை நிறைய. மருந்து அடிச்சிடறாங்க ஃபுல்லாக.
இன்னும் மரத்தில் நிறையா பலாப்பழம் அப்படி தொங்கிட்டு கிடக்கு பாருங்க. அண்ணன் வந்து பலாப்பழத்தை பறிக்கிறக்காண்டி மேலே ஏறிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய மரம்னு பாருங்களேன். இதில் வந்து பிடிக்கிறதுக்கு ஏறுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்க வந்து அருவாளை வச்சு வெட்டி வெட்டி ஏறிக்கிட்டு இருக்காங்கங்க. மேலே போயிட்டாங்க.
பழுத்துச்சாண்ணா? நம்ம கேட்ச் பிடிங்கண்ணா.
தோசை வாங்காத.
கேட்ச் பிடிக்கவா?
ஆ,
வாங்கியா, வந்து வாங்கியா.
கேட்ச் பிடிக்க மாட்டேங்குது. ஆ, பிடிச்சிடுறேண்ணா.
நான் பிடிச்சிருவான். முத்து பயங்கரமான கேச்சரு.
இது பாருங்கண்ணா.
டோனி சிக்ஸ் அடிச்சா கூட பிடிச்சிருவான். இங்க பாருங்க, பிடிச்சிதான் பாருங்க. இங்க பாருங்க பலாப்பழத்தை பறிச்சாச்சு. வேற லெவலில் சாப்பிட போறாங்க இந்த பழத்தை.
ம், நான் வீட்டுக்கு எடுத்து போயிடலாமா? அப்போ
வாசனை சூப்பராக இருக்கு. காட்டுக்குள்ள வச்சே சாப்பிடும்பா, சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்டுலாம் வீட்டுக்கு எடுத்து தனியாக எடுத்துக்க.
நான் இன்னொரு பழம் பறிக்க போறீங்களா?
ஆமாண்ணா, அது அப்படியே அது இது பண்ணுங்க, இது கீழே எடுத்துக்கோங்க.
ஆ சரிண்ணே. கைஸ் இங்கே பாருங்க, மரம் ஃபுல்லாமே பலாப்பழமாக கிடக்குங்க. கொத்து கொத்தா கிடக்கு. இப்போ கிருஷ்ணா பாய் தான் அடுத்து மேலே ஏற போறாரு. போங்க பாய், நீ மேலே ஏறுங்க.
போகலாம் போகலாம்.
போகலாம் போகலான்னா ஏறுங்க. அதனால பாருங்க எப்படி அருவாளை வச்சுக்கிட்டே மேலே ஏறிட்டாங்கன்னு.
டேய், ரெண்டு மூணு பழுத்துச்சுடா.
எவ்வளோ ஹைட்டில் இருக்காங்க.
போதுமாண்ணா?
அது வேஸ்ட்டாக அதான் பழுத்து போச்சு.
போதுமான காய் இன்னும் வேணுமா?
போதும் போதும்.
போதும்ண்ணே போதும்ண்ணே.
ப்ரோ, வீட்டுக்கு ஒரு ரெண்டு காய் எடுத்துக்கிறீங்களா?
அவ்வளோலாம் தூக்கிட்டு போக முடியாது ப்ரோ பைக்கில். செங்கா வேணாம்.
இப்போ அண்ணன் வந்து பழத்தை பறிச்சுட்டு கீழே இறங்கிட்டாங்க. இப்போ வந்து வெட்டுறாங்க பாருங்க. அப்படியே சொல சொலையா இருக்க, சூப்பராக இருக்குங்க பார்க்க. இதே மாதிரி இங்கே எத்தனை மரம்ண்ணா இருக்கு பலாப்பழம்?
காய் எக்கச்சக்கமாக இருக்கு. நிறைய மரம் இருக்கு.
எக்கச்சக்கமாக இருக்குண்ணே.
நான் வீட்டுக்கு ஒரு 5-6 மரம் வச்சுருப்பாங்க.
வீட்டுக்கு 5-6 மரமா? தாங்கண்ணே, அப்படியே தாங்கண்ணே, பிச்சு பிச்சு சாப்பிட்டுக்கிறேன். சில்லுன்னு இருக்குங்க பழம், செம கூலிங்காக இருக்குது. ஏன்னா இங்கே விடிய விடிய பனி பேஞ்சிட்டே தான் இருக்குது. அதனால பழம் நல்லா கூலிங்காக இருக்குது. காய்ஸ் அல்டிமேட்டான டேஸ்ட்டுங்க, வேறு லெவலில் இருக்குங்க பழம். இந்த மாதிரி மரத்துல இருந்து பழத்தை பிடுங்கி உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது வந்து அது ஒரு தனி சுகங்க, வேறு லெவலில் இருக்குது.
கட்டிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் சொல்லிக்கணும்.
ஏழை ரெண்டு.
இங்க பாருங்கள் எவ்வளோ பழம் இருக்குன்னு. இது ஃபுல்லாக பழம் தான். இந்த மாதிரி ஒரு பிளேஸுக்கு பொங்கல் செலிப்ரேஷனுக்காண்டி வந்திருக்கும் போது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம கடல் மேலே கூட இந்த மாதிரி ஒன்று அப்படியே மீனை கீனை ஏதோ ஒன்று பிடிச்சி அப்படியே எடுத்து வாயில் சாப்பிட முடியாது. இங்கே வந்து எல்லாமே பச்சை பசேன்னு இருக்குது. அதே மாதிரி பழமும் மரமும் செடியும் கொடியும் அதிகமாக இயற்கை அதிக அதிகமாக இருக்குங்க. இங்கே வந்து இயற்கையை எப்படின்னா ஊட்டியோட இங்கே செமையாக இருக்குது. ஊட்டியோட செமையான ஒரு பிளேஸ் தான் இதெல்லாம். இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷத்தில் இந்த இடம் ஃபுல்லாக ஊட்டியோட பயங்கரமாயிருங்க. இப்போ வந்து அவ்வளோ பழத்தையும் நம்ம தின்னுட்டோம்.
இருக்குங்களா இல்லை குப்பர் காயா?
இன்னும் திங்க முடியாமல் கொஞ்சம் இது வச்சாச்சுங்க, அப்படியே ஒதுக்கியாச்சு.
ஆ, கத்திரிக்காயா?
இன்னும் பழம் வந்து நிறைய இது மேலே அப்படியே கொஞ்சம் தொங்கிக்கிட்டே இருக்குது, கொத்து கொத்தாக இருக்குது.
ஆ
இதுவே நம்ம ஊர் தூத்துக்குடியாக இருந்துச்சுன்னா இந்த நேரம் இந்த பழங்கள் எதுவுமே இருக்காதுங்க. அவ்வளோ மக்களுமே வந்து சோடா வாக்கி விட்டு போயிருப்பாங்க. இப்போ வந்து இந்த பழத்தை உங்களுக்கு தின்னு காட்டியாச்சு. இப்போ வந்து காப்பி செடி, அதே மாதிரி மிளகு, அதுக்கப்புறம் இந்த வயல்லாம் போட்டு வளைய வச்சுருக்காங்க.
சரி, நேற்று ஞாபகம் இல்லை, நான் தோட்டத்தில் வரேன். சரி, கொடுத்துட்றேன் ரெண்டு காய்.
இது வந்து மலைக்கு மேலக்க நிற்கோங்க. ஒரு 2500 அடி மேலக்க மலையில் வந்து இந்த மாதிரி விவசாயம் பண்ணியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குச்சி, இதெல்லாம் விளைஞ்சிக்கிட்டு இருக்கு.
சாப்பிட்டேன் ஐயா, சாப்பிட்டு காலையில் வந்துட்டேன்.
இன்னும் விளையில விளைஞ்சிருச்சு அப்படின்னா பிடிங்கி காட்டினோம்னா உள்ள கிழங்கு இருக்குங்க, குச்சி கிழங்கு இருக்கும்.
ஆ.
வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய அமௌண்ட் சப்போர்ட் நம்ம Wind Fisherman கொடுங்க. இப்போ இவ்வளோ நேரம் நம்ம பலாப்பழத்தை பிடுங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அப்படிங்கிட்டாக்கள் வந்தோம். சவுக்கு மரங்க, இது ஃபுல்லாமே சவுக்கு மரம். இப்போ இது பக்கத்துலேயே வந்து காஃபி செடி வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன கண்டுகளாக இருக்குது பாருங்களேன். இது இன்னும் விளையிறதுக்கு 2 வருஷம் ஆகும். 2 வருஷம் கழித்து இந்த காஃபி செடி வந்து விளைஞ்சிரும். அதுக்கப்புறம் கொட்டை மாதிரி வருங்க, காஃபி கொட்டை கணக்காக வரும், வேறு லெவலில். அதுக்கப்புறம் தான் காஃபி தூளாக ரெடி பண்ணுறாங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் பெருசாக செடி வளர்ந்துருச்சு அப்படின்னா அந்த காஃபியோட வாடை வந்து மூக்க தொலைக்கும். இங்கனுக்குள்ளெல்லாம் இருக்கவே முடியாது, காஃபி வாடையாக தான் இருக்கும். இப்போ அந்த மாதிரிலாம் ஒன்றும் வரல. இன்னும் 2 வருஷம் ஆகுங்க அந்த காஃபி விளையிறதுக்கு. ஃபுல்லாமே காஃபி செடி தான் இருக்குது பாருங்க. அப்படி வச்சிருக்காங்க, கேப் விட்டு கேப் விட்டு வச்சிருக்காங்க காஃபி செடி. இப்போ இந்த சவுக்கு மரத்தில் வந்து சுற்றி சுற்றி கொடி கணக்காக விளைஞ்சிருக்கு பாருங்க. இதுதான் வந்து மிளகு செடி. இப்போ வந்து இதில் மிளகு விளைஞ்சிருக்கு, இங்கே பாருங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுதான் மிளகுங்க. இன்னும் வந்து இது வந்து காயாக தான் இருக்குது. பழுத்து வந்து ரோஸ் கலரில் மாறுங்க. இந்த மிளகு செடி வந்து நல்லா அந்த காய் கணக்காக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நல்லா ரோஸ் கலராக மாறிட்டு அப்படின்னா இதை வந்து நாங்கள் பிடுங்கி நல்லா வெயிலில் போட்டு காய வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து நல்லா மிளகாய் இடித்து பெப்பர் கணக்காக முட்டையில் போட்டு சாப்பிட்றீங்க. அதுக்கப்புறம் குழம்பு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறீங்க. இதுதான் அந்த மிளகுங்க. இவ்வளோ நேரம் பார்த்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த சவுக்கு மரம் ஃபுல்லாக நிற்கி இந்த காடு ஃபுல்லாக. இன்னும் வந்து இதில் வந்து மிளகு செடிக்கு தான் போட்டிருக்கோம். இன்னும் கொடி கணக்காக இல்லை சுற்றி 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 வந்து இன்னும் கொடி கணக்காக வளரலைங்க. இது ஒரு சில இதில் மட்டும் அப்படி கொடி கணக்காக வளர்ந்துருக்கு. இது வந்து கண்டுக்கிடாம விட்டுட்டாங்க அப்படியே. மிளகு வாசனை அடிக்குங்க இதுலேருந்து.
பழுத்துக்கு சட்டி ப்ரோ. பழுத்து சாப்பிடக்கூடாதாண்ணா? பழுத்து சாப்பிடலாம்.
இது மலையில் வந்து விளையிற வெள்ளரிக்காங்க. இங்கே பாருங்க வந்து எவ்வளோ அழகாகவும் எவ்வளோ தடுசாகவும் இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து அப்படியே சாப்பிட்லாமா, செம கூலிங்காக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம அந்த பழம் சாப்பிட்டதுனால வந்து சாப்பிட முடிய மாட்டேங்கி. சாப்பிட்டு காட்டியா
நல்லா இருக்கு.
அப்படி இனிப்பாக இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்காங்க. இதை வந்து நம்ம கொண்டு போகிறோம். கொண்டு போய் நம்ம பிறகு போல் அப்படியே சாப்பிட்றோங்க. உப்பு நம்ம எப்படி சாப்பிட்லாம், நம்ம வெள்ளரிக்காவை மிளகா வத்தல் பொடி போட்டு உப்பு போட்டு சாப்பிட்ற மாதிரிக்கு இதை சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும்ல, இன்பமாக இருக்கும்.
ம், வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கு.
வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்காங்க. இது வந்து
எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் இல்லை, இயற்கையாக நம்ம வெறும் பனி தண்ணியிலே வர்றது.
அப்புறம் சாப்பிடலாம். அதை சும்மா அப்படியே எடுத்து வச்சுப்பாங்க. அந்த சாமின்னு கும்பிட்டு எல்லாம் ஓட்டு மேலே வச்சிருப்பாங்க பாருங்க.
ஒரு வருஷம் இருக்குமா?
ம்.
அப்படிங்கப்பா,
பார்க்க அப்படியே வெள்ளரிக்காய் கணக்காக இருக்குது பாருங்கள். வெள்ளரிக்காய் தாங்க, வெள்ளரிக்காவோட வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது.
ஒரு வருஷத்து வரைக்கும் இருக்குமா அரசு?
இது வந்து அப்படியே பிச்சு வச்சோம்னாலும் ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்குமா. அப்படியே அப்படியே
தண்ணி நிறையா இருக்குது, பெரிய கையில் தண்ணி நிறையா இருக்குது.
தண்ணி நிறையா இருக்குண்ணே. இப்போ வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போ மலை வெள்ளரிக்காய் நிறைய பழத்தை பறித்து சாப்பிட்டோம். அதே மாதிரி ரெண்டு இது கொண்டு போகிறோம். இப்போ ரெண்டு பலாப்பழத்தையும் வெட்டி கொண்டு போய்கிட்டு இருக்கோங்க வீட்டுக்கு.
அப்புறம் போகலாங்களா?
ம், போகலாம் ப்ரோ.